நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ராமச்சந்திரன் ஜெயா அவங்களும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஜெயா, நம்ம மருமகள்களை பார்த்தியா, எல்லோரும் இன்னைக்கு எப்படி போட்டி போட்டு மாற்றி மாற்றி வேலை செஞ்சாங்கன்னு, வீடு இந்த மாதிரி கலகலன்னு இருந்தாதான்ப்பா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கடவுள் என்னதான் நம்மக்கிட்ட நம்ம பொண்ணை பறிச்சிருந்தாலும் இந்த மாதிரி 4 முத்தான தங்கமான மருமகள்களை நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேற ஏங்க அதை யாவப்படுத்துறீங்க, நானே வந்துட்டு இப்போல்லாம் அதெல்லாம் நினைக்கிறது இல்லைங்க, நினச்சோன்னா மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, அதெல்லாம் நான் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு, கடவுள் என்னமோ நமக்கு மருமகளை கொடுத்துருக்கான் தான், இருந்தாலும் நம்ம பொண்ணை நினச்சா எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஐயோ மன்னிச்சிரு ஜெயாமா, நீ வந்துட்டு ஏதோ சந்தோஷமா இருக்கேன்னு நினச்சி தான் நான் இப்படி பேசினேன், ஆனால் நீ இன்னும் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ச்சே, நான் ஒரு முட்டாள், நல்லா சந்தோஷமா இருக்கிற நேரத்தில் இப்படி ஏதாவது சொல்லி மைண்டை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க, என்னதான் இருந்தாலும் நான் அவளை பற்றி நினைக்காத நாள் கிடையாது, அவளை பற்றி நினச்சாலே துக்கம் தொண்டை அடைக்கும், அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ இன்னைக்கு அந்த நகை எடுத்துகிட்டு வரும்போது கூட மகளை பற்றி தானே நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க எனக்கு ஃபுல்லாக அவ ஞாபகம் தான் இருந்துச்சு அப்படின்றாங்க. திடீர்னு ஏம்மா இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்ல, அதுவாங்க நமக்கு அடுத்து இந்த குடும்பத்தை யார் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு தெரியணும் இல்லைங்க, அது மட்டும் கிடையாது, நேற்று மாத்திரை போடுறதுக்கு ஒரு செகண்ட் லேட் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி வந்துருச்சு, ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணது யார் தெரியுமா, இந்திரா தான். அப்பா யோசித்தேன் நமக்கு இருந்து இந்த குடும்பத்தை யார் கட்டி ஆளணும் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு இந்த போட்டி தான் எனக்கு சரின்னு பட்டுச்சு, அதனால தான் இதை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன செய்ய சொல்கிற, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்க முடியுமா, ஒரு வார்த்தை என்கிட்ட இதை பற்றி சொன்னையா, உடம்புக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, எங்க நீங்கள் வேற சும்மா இருங்க, இப்போ எல்லாம் நல்லா ஆயிடுச்சு, அப்போ போல தான் அப்படி இருந்துச்சு, ஆனால் கரெக்ட் டயத்துக்கு இந்திரா வந்து மாத்திரை கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னோட வேலை இனிமேல் என்ன தெரியுமா, உனக்கு மாத்திரை கொடுத்து உன்னை நல்லபடியாக சாப்பிட வச்சுட்டு தான் நான் வெளியில் போவேன், இனிமேல் என்னோட மொதல் வேலை இதுதான், உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் வந்து தாங்க முடியாது அப்படின்னு சொல்ல, ஏங்க நான் என்ன சின்ன பிள்ளையா, இந்த இந்த பொருள் இந்த இதுன்னு என் கைக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு, நமக்கு தான் 4 பிள்ளைங்க 4 மருமகளுக்கு இருக்காங்கல்லங்க, விடுங்க அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்லம்மா, உனக்கு நானும் எனக்கு நீயும் தானே நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்துட்டு தலையெல்லாம் தடவி கொடுக்குறாங்க. ஆமாங்க நீங்கள் சொல்கிறது என்னமோ சரிதான், நான் இனி எதுனாலும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவும் தோளில் சாஞ்சிக்கிறாங்க. அப்படியே 2 பேரும் ஃபீல் பண்ணி அழுகிறாங்க. அடுத்து வந்துட்டு முந்த காலத்துலலாம் ஜெயா நாட்டு அரசர் இருப்பார் இல்லையா, அவர் தனக்கடுத்து யார் வந்துட்டு ஆட்சி பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரிலாம் போட்டி வச்சு மகனோட கையில் இந்த மாதிரி ராஜ்யத்தோட பொறுப்பை கொடுப்பாங்க. அது மாதிரி நீ இப்போ போட்டி நடத்திட்டு இருக்கேன்னு, என் மனைவினா மனைவி தான், அறிவாளிப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்குறாங்க கணத்துல. அப்போ இந்த குறுக்க கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ராகினி வந்துடுறாங்க. சீ சீ கரும கரும, உங்க 2 பேத்துக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமும் இப்பெல்லாம் வந்துட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க உட்காந்து அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா, கணவன் மனைவினா அந்யூன்யமா இருக்கணும், நாங்கள் 2 பேரும் இவ்வளோ நாள் சந்தோஷமா இருக்கிறது காரணமே எங்களோட கஷ்ட துக்கங்களை நாங்கள் பகிர்ந்து அந்யூன்யமாக இருக்கிறதுனால தான்.
உனக்கெல்லாம் அது எங்கே புரிய போகுது அப்படின்னு சொல்ல, ஏங்க நீங்கள் வேற சும்மா இருங்க, அவள் தான் புரியாமல் இதை பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் பதிலுக்கு பதில் பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்காக இப்படியா பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லை உனக்கு, கதவை தட்டிட்டு வரணும்னு தெரியாது, நீ குறுக்கால வந்துக்கிட்டு எங்களை சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா இங்கே பாருக்கா, நீ போட்டி வச்சதுன்னு தான் வச்சேன், இந்த குடும்பத்தில் எல்லாம் மாறி போயிடுச்சு, ஐயோ ஐயோ சோறு எனக்கு இல்லை, சோறு எனக்கு இல்லை, பாரு நீ வந்து பாரு, உன் மருமகளுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்காளுகன்னு பாரு, வீடையே துண்டாக்கிட்டாளுக, வாக்கா அப்படின்னு சொல்ல ஜெயா வந்துட்டு என்னடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ஏதோ ஒரு கலகம் நடக்கிற மாதிரி இருக்கே, அந்த ராகினி வந்துட்டு இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணாலே அந்த இடத்துல ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்குன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் என்ன நடக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா பாத்தியாக்கா எல்லாம் கலர் கலராக இருக்குது, நம்ம என்ன ஆடா மாடா இதெல்லாம் திங்கணும்னு எப்படிக்கா இப்படியெல்லாம் ரெடி பண்ணுறாளுக பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, அத்தை இந்திரா சூப்பராக எல்லா சாப்பாடும் ரெடி பண்ணியிருக்கா அத்தை, இதெல்லாம் ரொம்ப நல்லதான் அத்தை உடம்புக்கு, நாங்கள் வந்துட்டு ஹெல்ப் மட்டும் தான் பண்ணோம், எல்லாத்தையும் வந்துட்டு இந்திரா தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமாத்த இதெல்லாம் ரொம்ப நல்லது, மறந்து போன நம்ம நவதானியங்கள்லாம் எடுத்து நான் இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபுட்டும் பண்ணியிருக்கேன், களி கேப்பக்கூழ் அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு ராமச்சந்திரன் வர்றாங்க. சூப்பராக இருக்கேம்மா, இதெல்லாம் எங்களுக்கு தானா, நல்லா இருக்குது, இந்த மாதிரிலாம் என் பாட்டி காலத்தில் சாப்பிட்டது, அதெல்லாம் என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்ட மாட்டேன், வெற்றி வாடா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கூப்பிட்டா, இது என்னப்பா விதவிதமாக இருக்குது அப்படின்றாங்க. நம்ம குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹெல்த் இஷ்யூ இருக்குல்ல, அதுக்காக இந்திரா பார்த்து பார்த்து சமைச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, டேய் நீ வேற சும்மா இருறா, நம்ம இங்கே சாப்பிட்றதா இல்லை ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதா முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இவ கடக்கா கிறுக்கு, வாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி, ராமச்சந்திரன், ஹேமா எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. சூப்பராக இருக்குமா பின்னிட்டு அப்படின்னு சொல்ல, அக்கா மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்தா போதுமா, இதில் முக்கியமானதே அக்கா தான், அக்கா உனக்கு பிடிக்கல இல்லக்கா, எங்களுக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல, இவளுக்கு ஜீரோ தான் அப்படின்னு சொல்ல, ஆமாடி எனக்கு பெருசாக இதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏதோ மனசு தான் கஷ்டமா இருக்கு, நல்லபடியாக சாப்பிடல நினச்சி வந்து பார்த்தா இங்கே அது இது களின்னு பண்ணி வச்சிருக்கா, சரி எனக்கு வந்துட்டு இதெல்லாம் விருப்பம் இல்லை, எனக்கு வந்துட்டு ஒரு ஜூஸ் மட்டும் கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இந்திரா வந்து ஒரு மாதிரி சோகத்தில் இருக்க, இந்திரா விடுமா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்திரா மட்டும் சோகமாக ஃபீல் பண்ணுறாங்க, அத்தை இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ராகினி மட்டும் நக்கலா இந்திரா பார்த்து கிண்டல் அடிக்கிறாங்க. அடுத்த சீனில் ராமச்சந்திரன் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு காவியாவும் கதிரும் வராங்க. வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நிப்பாட்டி வைக்க ஜெயா வந்துடுறாங்க. ஒரு நிமிஷம் இருறா அப்படின்னு சொல்ல, ஏன்மா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆரத்தி எடுத்து உள்ளே கொடுப்போம்னு சொல்ல ராகினி வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஏ சுபா இதை கொண்டு போய் நடு வீதியில் கொட்டு, எல்லாரு கண்ணும் கொல்லி கொண்டு இவன் மேலே தான் இருக்கு அப்படின்னு சொல்ல இந்திரா பார்த்து சொல்கிறாங்க. இந்திரா வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. சுபாவும் சே இது ஒரு மெண்டல் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொட்டிட்டு வராங்க. உள்ளே போனதுமே இப்போ எப்படிரா இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்பா இவ இருக்கிற வீட்டில் செத்து செத்து தான் பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா பார்த்து சொல்ல, மாமா நான் ஒன்றும் வேணும்னே பண்ணவே இல்லையே, அது மட்டும் கிடையாது, நான் இப்போவுமே அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் தான் உங்கள் மகளை கடத்திருக்கீங்க, உங்கள் மகனை காப்பாற்ற வந்ததுன்னு சொல்கிறதெல்லாம் போய் தான், என்னால் இன்னுமே நம்ப முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. பார்த்தீங்களாமா இவ என்னென்ன பிளேட்டை திருப்பி போடுற பார்த்தீங்களா, எனக்கு என்னமோ இவ தான் கடத்திருப்பான்னு தோணுது, ப்ரொமோஷன் வாங்கணும், பதவி உயர்வு வாங்கணும், எல்லாமே இவ தான்மா பண்ணியிருக்கா, நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்னைக்கு இருந்தாலும் உண்மை வெளியில தானே வரப்போது, போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் ஜெயா தூங்காமல் ஒரு மாதிரி புலம்பிட்டே இருக்க ராமச்சந்திரன் எழுப்பிடுறாங்க. என்ன ஜெயா அப்படின்னு கேட்க, எனக்கு என்னமோ கதிர் சொல்றதான் சரின்னு படுது, இந்த இந்திரா தான் ஏதோ கோல்மால்த்தனம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, கருப்பு கண்ணாடியை போட்டு எதை பார்த்தாலும் கருப்பாக தான் தெரியுமா, நீ ஏன் எதனாலும் யோசித்துக்கோ, நான் பற்றி இதை பற்றிலாம் கவலைப்படுறது கிடையாது, இந்திரா அப்படி பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துற ஜெயா மட்டும் இந்திராவை யோசனை பண்ணிக்கே இருக்காங்க. அடுத்த சீனில் இந்திரா கௌதம் ஃபோட்டோ வச்சு அழுதுட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.